Hi friends, welcome to Shine Kitchen. இன்றைக்கி நம்ம ஷைன் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். Kathirika Bajji எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். கத்திரிக்காவை நான் இந்த மாதிரி சீவி எடுத்திருக்கேன். 1/2 கப் கடலை மாவு, அரிசி மாவு, பேக்கிங் சோடா, சால்ட், இஞ்சி பூண்டு விழுது, மிளகாத்தூள். முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து கடலை மாவு எடுத்து அதில் போட்டுக்கிறேன். இந்த 1/2 கப் கடலை மாவு ஒரு 100 கிராம் அளவு இருக்கும். இது எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். இதோட 1.5 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதோட 1 ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷன் தான், கலருக்காக போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போதைக்கு தண்ணி எதுவும் சேர்த்துக்காமல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, தேவையான அளவு மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கையாலவே மாவை நல்லா பீட் பண்ணிக்கலாங்க. தண்ணி மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதுங்க. இப்போது சீவி வச்சுருக்க கத்திரிக்காவை எடுத்து இதில் நல்லா டிப் பண்ணிக்கலாங்க. எல்லா இடத்துலையும் மாவு நல்லா படுற மாதிரி நல்லா டிப் பண்ணிக்கலாம். இதை எடுத்து எண்ணெய் காஞ்சிட்ருக்க ஒரு கடாயில் இதை போட்டுக்கலாங்க.
இந்த KathirikaBajji ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நார்மலாக நம்ம சாப்பிட்ற வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி மாதிரி இருக்காது. இது ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். இதை எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். கொஞ்சம் ஸ்லோவாக வச்சே குக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, KathirikaBajji ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷைன் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends.